Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கேக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீட்டிலே வந்து என்னோடய பர்த்டேக்காக வந்து கேக் செய்ய போகிறோம். விப்பிங் க்ரீமை வச்சு நம்ம Black Forest cake தான் வந்து பண்ண போகிறோம். அதாவது ஐஸ்கிரீம் கேக் வந்து பண்ண போகிறோம். இதோட இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் என்னென்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மெஷரிங் கப் வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பால் காய்ச்சி அதை ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் 4 முட்டை, அப்புறம் வந்து எசன்ஸு, அப்புறம் mixing bowl, icing sugar, oil, மைதா மாவு, ஜீனி, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், உப்பு, கொக்கோ பவுடர், இது எல்லாமே வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா கேக் செய்கிற பேன் தான். நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஹைட்டாக இருக்கிற பேன் மாதிரி வந்து எடுத்திருக்கோம். அதில் வந்து பட்டர் ஷீட் வந்து அந்த ஷேப்புக்கு வந்து கட் பண்ணி வச்சுட்டு அது மேலே ஃபுல்லாக வந்து ஆயில் தடவி வந்து முன்னாடியே வச்சுருங்க. கீழேருந்து மேலே வர ஃபுல்லுமே ஆயில் வந்து இப்படி ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வந்து தடவி வச்சுருங்க. அதுக்கப்புறமா வந்து 1 கப் மைதா மாவில் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து கேக் வந்து செய்ய போகிறோம். 1 கப் மைதா மாவு ஃபுல்லாக வந்து கரெக்ட் லெவலுக்கு வந்து எடுத்து வச்சுருங்க. நம்ம கேக் செய்ய போகிறோன்னா அதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே நம்ம சலிச்சு வந்து எடுத்துக்கிறணும். அப்போ தான் அதில் உள்ள எக்ஸ்ட்ரா உள்ள பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து போகும். அதோடய சேர்த்து கொக்கோ பவுடர், கொஞ்சம் உப்பு, அப்புறம் வந்து பேக்கிங் பவுடர் மட்டும் தான் இன்றைக்கி வந்து சேர்த்துக்கிட்டோம். பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கல. அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர், இது எல்லாமே சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்காக தான் நம்ம வந்து சலிக்கணும்னு சொல்கிறாங்க. இன்னொரு தடவை சலிச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டு ஃபுல்லாக வந்து சலிக்கும் போது எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆயிரும். அதுக்காக வந்து 2 தடவை வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா எக்குலேருந்து ஒயிட் தனியாக எல்லோ தனியாக வந்து நம்ம எடுக்கணும். இதுதான் பெரிய டாஸ்க்கே. நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்னால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முட்டையை உடச்சிட்டு ரெண்டாக உடச்சிட்டு அதில் வந்து ஒயிட் தனியாக வந்து எல்லோ தனியாக வந்து எடுத்துக்கோங்க. இது எடுக்கிறதுக்கு வந்து நிறையா ட்ரிக்ஸ் வந்து இருக்குது. இந்த ட்ரிக்ஸ் கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ட்ரிக் வந்து வரலன்னா நீங்கள் வந்து வேறு ஏதாவது வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஒயிட்டோட வந்து எல்லோ ஃபஸ்ட்டு வந்து சேரவே கூடாது. ஒயிட் மட்டும்தான் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த கேக்கோட மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா வரும். அப்போ தான் நல்லா ப்ளஃபியாக வந்து கேக் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு ஒயிட்டு தனியாக எல்லோ தனியாக வந்து பிரித்து எடுக்கிறோம்.
4 முட்டையுமே பிரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த ஒயிட்டை வந்து நம்ம பீட் பண்ணி எடுத்துடலாம். இதை பீட் பண்ணதுக்கப்புறமா தான் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக போட்டு நம்ம வந்து மாவை வந்து மிக்ஸ் பண்ண முடியும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா பீட் பண்ணிட்டே இருங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சுகர் வந்து நம்ம சேர்க்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வந்து பீட் ஆகும். அதுக்காக தான் சுகரை வந்து அரைச்சிட்டு கூட சேர்க்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி அரைக்காமல் தான் வந்து சேர்த்துருக்கோம். இதுக்கு இடையில வந்து நம்ம ஓடிஜியை வந்து 100 டிகிரி செல்சியஸில் வந்து 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் வந்து பண்ணிக்கிறணும். அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும் நல்லா வேகிறதுக்கு. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து பீட் பண்ணியாச்சு. 1 கப் மைதா மாவுக்கு அரை கப் வந்து சீனி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா இனிப்பு வேணும்னா 1 கப் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கிடலாம். இப்போ நல்லா அது பீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச எல்லோ எக்கில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறணும். ஒன்று ஒன்றா தான் நம்ம வந்து சேர்த்துட்டு அந்த மாவை வந்து மிக்ஸ் பண்ணணும். எல்லோவில் வந்து எசன்ஸ் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம பீட் பண்ணி வச்சுருந்த அந்த எக்கோடையும் சீனியோடையும் சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ வந்து அரை கப் ஆயில் வந்து சேர்த்துக்கிறணும். இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வந்து எடுத்துருக்கோம். ஸ்மெல் வராத ஆயில்னால் அது இதுதான். ஸோ இதை வந்து சேர்த்துக்கிறணும். அதுக்கப்புறமா நம்ம எல்லாமே போட்டு சலிச்சு வச்சுருந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதையும் பீட் பண்ணி வந்து எடுத்துக்கிறணும். கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் தான் வந்து பீட் பண்ணணும். நாங்கள் வந்து இதிலேயே வந்து பீட் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் வந்து கையால் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம் கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில். இந்த மாவை மிக்ஸ் பண்ணுறதுக்கே கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தட் தான் கரெக்டான மெத்தட். நீங்கள் அது மாதிரியே வந்து பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இதை நம்ம பேனில் வந்து மாற்றணும். நம்ம ஏற்கனவே எண்ணெய் தடவி வச்சுருந்த பேனில் வந்து இந்த மாவை வந்து ஊற்றிக்கிடலாம். கீழே வந்து நம்ம பட்டர் ஷீட் வச்சுருக்கிறனால கண்டிப்பாக ஒட்டாமல் தான் வரும். ஒட்டி வந்து வரவே வராது. மாவை ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே உள்ள பபிள்ஸ்லாம் வந்து போயிடும். அதுக்கப்புறமா ஒரு குச்சி வச்சு அதை வந்து இந்த மாதிரி ஒரு ஷேப் மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளே உள்ள காற்று ஃபுல்லாக வந்து வெளியே போகும். நமக்கு வந்து கேக் வந்து கரெக்டாக கிடைக்கும். இல்லைனா கேக் வந்து ஓட்டை ஓட்டையாக வந்து இருக்கும். அதுக்கப்புறமா அது மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் வந்து தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஓடிஜியில் வந்து நம்ம வச்சிடலாம். 40 மினிட்ஸ்க்கு வந்து நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ கேக் வந்து வேகிற வரை நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம க்ரீம் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணணும்.
அவ்வளோதான், ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து 30 மினிட்ஸ் அப்படி இல்லைன்னா 40 மினிட்ஸில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து கேக் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம எதுக்கும் வந்து ஒரு குச்சியை வச்சு குத்தி பார்க்கலாம், கேக் வெந்துருச்சா வேகலையான்னு சொல்லிட்டு. இப்படி நம்ம பார்க்கும்போது ஒட்டாமல் இருக்கணும், அப்படின்னா தான் கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து இதை எடுத்துடலாம். கேக் வந்து நல்லா வெந்துருச்சு. சைடில் இந்த மாதிரி கத்தி வச்சோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருளை வச்சோ இந்த மாதிரி சைடில் வந்து நல்லா இப்படி இது பண்ணிடுங்க, கட் பண்ணிடுங்க. இப்போ வந்து பின்னாடி நம்ம வந்து ஒரு தட்டு வச்சுட்டு கவுத்துனா நமக்கு வந்து கரெக்டாக வந்து கேக் வந்து வந்துடும். அழகாக பிய்யாமல் வந்து வந்துடும். பாருங்கள், கீழெல்லாம் பிஞ்சு போயிடாமல் அழகாக வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம பட்டர் ஷீட்டை வந்து எடுத்துடலாம். பாருங்கள், கேக் வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்து வந்திருக்குன்னு. நம்ம வந்து இன்றைக்கி பேக்கிங் பவுடர் மட்டும் தான் சேர்த்தோம், பேக்கிங் சோடா கூட வந்து சேர்க்கலை. இப்போ வந்து இதில் சுகர் வந்து சேர்க்கணும் நம்ம. அதுக்காக வந்து செர்ரியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுகரும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கிறணும். அதுக்கு இடையில வந்து கேக்கை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து 4 லேயர்ஸாக வந்து நாங்கள் கட் பண்ணுறோம். கொஞ்சம் ஹைட்டாக இருந்தனால 4 லேயர்ஸாக வந்து கட் பண்ணுறோம். கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் 3 லேயர் இல்லை 2 லேயர் கூட கட் பண்ணலாம். கேக் ஆறுற வர கொஞ்சம் வெயிட் பண்ணி கட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஆறுறதுக்கு முன்னாடியே வந்து கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கேக்கை வந்து ஆற வச்சிடலான்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு ஆற வச்சுட்டோம். க்ரீம் செய்கிறதுக்காக 1.5 கப் விப்பிங் க்ரீம் வந்து எடுத்திருக்கோம். இதை ஃபஸ்ட்டு வந்து நல்லா பீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம அரைச்சி வச்சுருந்த ஜீனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். உடனே எல்லாத்தையுமே வந்து சேர்க்கக்கூடாது. ஒவ்வொரு ஸ்பூனாக வந்து சேர்த்துக்கோங்க. ஐசிங் சுகர் கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி சுகர் மட்டும்தான் வந்து சேர்த்தோம். ஐசிங் சுகர் அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவோட சுகர் வந்து சேர்த்து இருக்கிறது, அதாவது ஜீனி, இது ரெண்டையும் சேர்த்து அரைக்கிறது தான் ஐசிங் சுகர்னு சொல்லுவாங்க. பாருங்கள், நல்லா வந்து பீட் ஆயிடுச்சு. ஃபுல்லாக வந்து அந்த பாத்திரம் நிறையா வந்து க்ரீம் வந்து நமக்கு வந்து கிடச்சிருச்சு. அவ்வளோதான். நல்லா நம்ம வந்து க்ரீமை வந்து எடுத்து பார்த்தா கீழே வந்து அது விழுகக்கூடாது, அந்த கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணும். இப்போ நம்ம கொதிக்க வச்சுருந்த அந்த செர்ரியும் சீனியும் அந்த கேக்கில் வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பைப்பிங் பேக்கில் வந்து க்ரீமை வச்சுட்டு ஃபுல்லாக வந்து நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிடணும். அப்போ தான் சேமாக ஒரே லெவலில் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம சும்மா கத்தியை வச்சோ ஸ்பூன் வச்சோ ஸ்ப்ரெட் பண்ணுறது வந்து சேம் லெவலில் கிடைக்காது. பைப்பிங் பேக்கில் வந்து க்ரீம் வச்சு இந்த மாதிரி பண்ணிடுங்க. இப்போ அடுத்த லேயர் கேக் வச்சு அது மேலேயும் ஃபுல்லாக சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. சுகர் வந்து கொஞ்சம் நல்லா சேர்க்கணும், ஏன்னா இது வந்து ஐஸ்கிரீம் கேக்னால அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். திரும்ப அதே மாதிரியே க்ரீமை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. சேம் லெவலில் இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக வந்து நமக்கு வந்து கேக் வந்து சேமாக இருக்கும்.
இதே மாதிரி லாஸ்ட் லேயரையும் வச்சு அதுக்கு மேலே சுகர் சிரப் வந்து போட்டுட்டு இப்போ வந்து ஐசிங் பண்ண நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து விப்பிங் க்ரீமில் பண்ணனால இது வந்து ஐஸ்கிரீம் மாதிரி தான் இருக்கும். மேலே வந்து ஐசிங்க்கு நிறைய க்ரீம் வச்சு ஐசிங் பண்ணும்போது கேக் சாப்பிடும்போது நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஒரே லெவலுக்கு வந்து ஃபுல்லாக சேமாக வந்து ஐசிங் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து டார்க் சாக்லேட்டுக்கு பதிலாக நாங்கள் வந்து டைரி மில்க் வந்து எடுத்துருக்கோம். டைரி மில்க் வந்து நல்லா துருவி எடுத்துட்டு சைடில் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணியாச்சு. இப்படி நம்ம வந்து கொஞ்சம் தூவி தூவி விடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி எடுத்து எடுத்து அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் நிறைய இடத்துல வந்து நல்லா நீட்டாக வந்து ஒட்டுச்சு. டக்குன்னு வந்து மெல்ட் ஆயிரும். ஸோ அதனால் நம்ம கடகடன்னு எல்லா டிசைனையுமே வந்து பண்ணணும். இப்போ வந்து ரோஸ் மாதிரி நம்ம வந்து டிசைன் போட்டு எடுத்துக்கலாம். கடையிலலாம் Black Forest cake வந்து எந்த மாதிரி கொடுப்பாங்களோ அதே மாதிரி டிசைன் தான் நாங்கள் வந்து இன்றைக்கி சூஸ் பண்ணியிருக்கோம். கடையில் வந்து கஞ்சப்பட்டிக்கிட்டு சும்மா 4 ரோஸ் 6 ரோஸ் அந்த மாதிரி வைப்பாங்க. நம்ம இன்றைக்கி வீட்டில் தானே செய்கிறோம், ஃபுல்லாக சுற்றி ரோஸை போட்டுடலான்னு சொல்லிட்டு நானும் ஃபுல்லாமே சுற்றி ரோஸை வந்து போட்டுட்டேன். என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீட்டாக ரோஸை வந்து போட்டாச்சு. ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் அப்படி இருக்குது. இன்ஷால்லா கண்டிப்பாக அடுத்தடுத்து வந்து டிசைனை வந்து இம்ப்ரூவ் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த ரோஸ் டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம செர்ரி தான் வைக்கணும் ஃபுல்லாக. ஒவ்வொரு ரோஸ்லேயுமே ஒவ்வொரு செரி பழம் வச்சிடலான்னு சொல்லிட்டு நானும் பொறுமையாக இருக்கிற எல்லா செரி பழத்தையும் எடுத்து எல்லா ரோஸ்லேயுமே வந்து வச்சுட்டேன். நல்ல வேளை எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு, கம்மியாகவும் இல்லாமல். அப்போனா பத்தாமல் போயிருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இல்லாமல் போயிருந்துருக்கும். கரெக்டாக இருந்துச்சு செரி பழம், அதோட கொஞ்சம் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பைப்பிங் பேக்கில் வந்து ஒரு ப்ளூ கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அதில் நேம் எழுதிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் க்ரீமை வந்து ப்ளூ கலரு எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஒரு பைப்பிங் பேக்கில் சின்ன ஒரு ஓட்டை போட்டுட்டு இதை வச்சு நேம் எழுதிடலான்னு சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு எழுதியாச்சு. கொஞ்சம் ஹேண்ட் ரைட்டிங் கேவலமாக தான் இருக்கும், கொஞ்சம் பயமாக இருந்துச்சு எழுதும் போது, அதனால தான் இப்படி இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் எழுத எழுத கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் இருக்கேன். ரொம்பவே எழுதும் போது பயமாக இருந்துச்சு, கையெல்லாம் ரொம்ப ஆடிட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம தான் அதை வெட்ட போகிறோம், இருந்தாலும் ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஒரு வழியாக ஃபுல்லாக வந்து நேம் எழுதி முடிச்சுட்டு கேக்கை நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த கேக் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபினிஷிங் வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் இதை விட பெட்டராக செய்யலான்னு சொல்லிட்டு கேக் கட் பண்ணிட்டு சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க.